தமிழ்நாட்டிற்கு கல்வி நிதி தர மறுக்கும் ஒன்றிய பாஜக அரசுக்கு கண்டனம் தெரிவித்து நாமக்கல்லில் பெண்கள் தங்கள் வீடுகளில் கோலமிட்டு ஒன்றிய கல்வி அமைச்சருக்கு எதிர்ப்பு தெரிவித்து கண்டன முழக்கங்களை எழுப்பினர். தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் தமிழ்நாட்டிற்கு கல்விக்கான நிதி வழங்கப்படும் என்று ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் dharmendra pradhan கூறியிருக்கிறார். ஒன்றிய அமைச்சரின் ஆணவ பேச்சுக்கு பல்வேறு தரப்பினர் கடும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் நாமக்கல் மாவட்டத்திற்குட்பட்ட நாமக்கல், ராசிபுரம், சேந்தமங்கலம் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளில் பெண்கள் தங்களுடைய வீடுகளில் வண்ண கோலமிட்டு ஒன்றிய கல்வி அமைச்சருக்கு எதிர்ப்பு தெரிவித்து கண்டன முழக்கங்களை எழுப்பினர். தமிழ்நாட்டின் நிதி எங்கே, எங்கள் கல்வி எங்கள் உரிமை என்கின்ற வாசகங்களுடன் கோலமிட்டு ஒன்றிய பாஜக அரசுக்கு கண்டனம் தெரிவித்தனர்.
நமக்கு வந்து ஹிந்தி தேவையில்லை. தமிழ்நாட்டுக்கு எதுக்காக ஹிந்தி இதை வந்து நமக்கு கட்டாயப்படுத்துகிறாங்க? நம்ம வந்து ஒரு மொழியாக அதை கற்றுக்கலாம். ஆங்கிலம் கற்றுக்கிற மாதிரி நம்ம ஒரு மொழியாக வந்து ஹிந்தியை கற்றுக்கலாம், அது தவறு இல்லை. ஆனால் அதை நமக்கு கட்டாயப்படுத்தி திணிக்க வேணாம். விருப்பப்படுறவங்க படிச்சுக்கிட்டோம், விருப்பம் இல்லாமல் மக்களுக்கு வந்து அதை கட்டாயப்படுத்த வேண்டாம் தான் நாங்கள் இதை தெரிவிச்சுக்கிறோம். இந்த கொசவம்பட்டி மக்கள் சார்பாக நாங்கள் இன்றைக்கி வந்து எங்களோட உணர்வுகளை கோலம் மூலமாக எல்லாரும் தெரிவிச்சிட்ருக்கோம்.
எங்களுக்கு வந்து எங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துறதுக்கு அவசரம் இன்றைக்கி இந்த கோலம் போட்டாங்க. எங்களுக்கு வந்து நம்ம ஸ்டாலின் ஐயா, நமது முதல்வர் அவர்கள் வந்து இரண்டு மொழி கோட்பாடு தான் வேணும்னு வலியுறுத்துறதுனால எங்களுக்கு அதில் மேலே முழு நம்பிக்கை இருக்குது, முழு ஈடுபாடு இருக்குது. அதனுடைய வெளிப்பாடு தான் இன்றைக்கி இந்த கோலத்தில் நாங்கள் வெளிப்படுத்தியிருக்கோம்.
மத்திய அரசு வந்து மும்மொழி கொள்கை வந்து வலியுறுத்தி இருக்காங்க. அந்த மும்மொழி கொள்கை வந்து எங்களுக்கு வேண்டாம். இப்போ தமிழ்நாட்டில் நடைமுறையில் இருக்க தமிழ், ஆங்கில மொழி மட்டும் போதும், ஹிந்தி மொழி வேண்டாம். அதுக்காக நாங்கள் கோலம் போட்டு எங்களோட கோரிக்கையை வெளிப்படுத்துகிறோம். அதே மாதிரி தமிழ்நாட்டில் வந்து மத்திய அரசு சில நிதிகள் வந்து ஒதுக்காமல் இருக்காங்க. அந்த நிதி கூடிய விரைவில் ஒதுக்க வேண்டும் மத்திய அரசு.
இதேபோல் ஒன்றிய பாஜக அரசின் ஹிந்தி திணிப்பு நடவடிக்கையை கண்டித்து ஈரோட்டில் பெண்கள் வீட்டு வாசலில் கோலமிட்டு தங்களது எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். ஈரோடு மேற்கு தொகுதிக்குட்பட்ட மாணிக்கம்பாளையம் வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு, பெரியவலசு நாள் ரோடு, நசியனூர், சிந்தன்குட்டை, தொட்டியப்பாளையம் ஆகிய பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் வீட்டு வாசலில் கோலம் போட்டு எதிர்ப்பை பதிவு செய்தனர். எங்கள் உரிமை எங்கள் கல்வி என வாசகங்கள் அடங்கிய கோலங்களை பெண்கள் வரைந்து தங்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தினர்.